Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணுன்னா ஒரு தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தோசைன்னா முடக்கத்தாங்கீரை தோசை தான் பார்க்க போகிறோம். முடக்கத்தாங்கீரை நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து அரைச்சி ஊற்றுறதுக்குங்க மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 7 பல், இதை அரைச்சி ஊற்றுறதுக்கு. இது வந்து அந்த அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் மாவு கிளறுனதுக்கப்புறம் வெங்காயமும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன், அதில் போட்டு வதக்கிறதுக்கு. இப்போ நம்ம வெங்காயமும் ஜீரகம் மிளகு எல்லாம் போட்டு, ஜீரகம் மிளகு பூண்டு. இந்த முடக்கத்தாங்கீரை ரொம்ப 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 மருத்துவ குணம் உள்ளது. என்னன்னு கேட்டால் வயசானவங்களுக்குலாம் அந்த மூட்டு வலி வரும்ல, அந்த மூட்டு வலியை நல்லா போக்கும் தொடர்ந்து சாப்பிட்டா. இது வந்து நீங்கள் பெரியவங்க தான் சாப்பிடணும்ல, சின்னவங்களும் சாப்பிடலாம். ஏன்னா எப்பயுமே சின்னவங்க எல்லாருமே மூட்டு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுக்காண்டி தான் இப்போ யார் வேணாலும் இந்த தோசையை சாப்பிட்லாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான், ஈஸியாக 2 வதக்கு சும்மா வதக்கிட்டு இந்த கண்ணாடி பதம் வரைக்கும் வெங்காயம் வதக்குனா போதும். ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. நீங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தோசை ஊற்றலாம். இதில் பணியாரம், இட்லி சுட்டு கொடுக்கலாம், தோசை ஊற்றி கொடுக்கலாம். நம்மளோட இதுதாங்க, நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நான் இப்போ தோசை ஊற்றி தரப்போகிறேன் பசங்களுக்கு. இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த சமயத்தில் கீரையை போட்டுடலாம். இந்த கீரை வந்து கொடி கொடியாக தான் இருக்கும். சும்மா ஒரு 2 மட்டும் வதக்குனா போதும். கீரை வந்து கலர் மாறினா மட்டும் போதும், ரொம்ப வதக்காதீங்க, அப்புறம் அந்த கலர் தன்மை போயிடும். நம்ம ஏற்கனவே அப்புறம் தோசை மாவில் தானே ஊற்றி இது பண்ண போகிறோம், அதனால தான் சொல்கிறேன். சும்மா ஒரு 2 வதக்கு. இந்த சமயத்தில் சும்மா ஒரு 2 உப்புக்கள் போட்டு போடுங்க. ஏன்னா நான் மாவில் வந்து இட்லி மாவில் தோசை மாவில் தான் நான் ஊற்றி இதை அரைச்சி ஊற்றி செய்ய போகிறேன். அதனால் இந்த கீரைக்குரிய உப்பை மட்டும் நான் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் போதும், அமர்த்திடலாம். இப்போ இந்த முடக்கத்தாங்கீரை நம்ம வதக்கணும்னா இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். நல்லா நைஸாக அரைங்க, சூப்பராக இருக்கும். இது முருங்கைக்கீரை டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும், நல்லா தாங்க இருக்கும். ரொம்ப கசப்பு தன்மையெல்லாம் தெரியாது. நம்ம வந்து இந்த மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம்ல, அதுலேயே சூப்பராக இருக்கும். ஸ்மெல் நல்லாயிருக்கும் தோசைக்கு. நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துட்டு காமிக்கிறேன். கீரையை சேர்த்துட்டு இந்த சமயத்தில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி இதை மட்டும் போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது கெட்டியாகவும், இது ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக நல்லா சுற்றிக்கலாம்.
இதிலே பாருங்கள், சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்கா பாருங்கள். இதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. வெறும் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்லாம், ஜீனி சாப்பிட்லாம், தக்காளி தொக்கு நல்லாயிருக்கும், மிளகா சட்னி நல்லாயிருக்கும். வெறும் தோசையாகவே சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நான் ஒரு தட்டில் சர்வ் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு அழகாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த தோசைக்கு பாருங்கள், சுடுது. அந்த கீரை வெந்த விதம், வெங்காயம் எல்லாம் போட்டது சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் இதிலே உங்களுக்கு ஒரு முடக்கத்தான் பணியாரமும் செய்வேன், அது நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறையா பார்க்குறீங்க, நிறையா ஆதரவு கொடுக்குறீங்க. எனக்கு இன்னும் ஆதரவு நிறையா கொடுங்க. பாய்.